மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு மென்டலி ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து ராகு பகவான் வெளியேறிட்டாரு. சில விஷயங்கள்லாம் தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆறுதலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும், நேரமாக இருக்கும். எந்த விஷயங்களை நீங்க இழ இழந்துருவீங்க அப்படின்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல ரொம்ப ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு இந்த ஜூன் மாதம் ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு நேரம். ராசிக்கு அதிபதி குரு, குருன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மை, ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறது, டிசிப்ளின், இது எல்லாமே இருக்கும் மீன ராசி என்பர்களுக்கு. அதெல்லாமே கடந்த ஒரு ரெண்டு வருடமாக மூட்டை கட்டி தான் வச்சிருக்கிறீங்க. ஏன்னா எங்கேயுமே யாருமே நேர்மையாக இல்லாத போது நீங்க மட்டும் நேர்மையாக இருந்து எந்த ஒரு விஷயங்களையும் உங்களால சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்தீங்க. இப்போ பேக் டு ஃபார்ம் என்ற அளவிற்கு இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல திரும்ப உங்களுடைய இடத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் விரயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். விரயங்கள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஆஹ் லைஃப் டைம் ஒரு ப்ராப்ளமா தான் இருக்கும். விரயங்கள்ன்றது பாத்தீங்கன்னா இவர்கள் எப்போதுமே ஏதோ ஒரு விரயங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு ஏமாற்றத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த மீன ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட இந்த ஏழரை சனின்றது விரயம்ன்றது இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பேர்டனா இருக்காது. இந்த ஜூன் மாதத்துல இருந்து உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உங்களுடைய ஒரு சொசைட்டில இந்த மீன ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தை ஒரு அஹ் நேர்த்தியாக செல் கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் குடும்பத்துல பிரிவுகள், கருத்து வேறுபாடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஈகோ ப்ராப்ளம்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே நிறைய இருந்திருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அந்த குடும்பத்தை ஒரு நேர்த்தியாக ஒரு அழகாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம். இரண்டாம் இடத்துல சுக்கிரன், இந்த இரண்டாம் இடத்துல சுக்கிரன், நான்காம் இடத்துல அந்த குரு பகவான். அதனால அந்த குடும்பத்திற்கு தேவையான சில விஷயங்களை செய்வதற்கு நீங்க ஒரு முனைப்போட இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அதிகப்படியான இடமாற்றங்கள் நல்ல வளர்ச்சியை நோக்கி தான் பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ஒரு அழகான வீடு, ஒரு அழகான குடும்பம், ஒரு அழகான குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஜூன் மாதம் மிகவும் ஒரு அழகு வாய்ந்த ஒரு மாதமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம்.
இது நாள் வரைக்கும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, நம்ம அப்புறமா போலாம் அப்புறமா போலாம், கையில வீசா வச்சு கூட உங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த ஜூன் மாதத்துல அதற்குண்டான ஒரு முயற்சிகள், அதற்குண்டான ஒரு வெற்றிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைய போகுது. வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டுல சொந்தமாக தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரம், வெளிநாட்டுல சொந்தமாக வீடு வாங்குவதற்குண்டான ஒரு நேரம், நகை ஆபரணங்கள் பெண்கள் சேர்க்கறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதத்துல அதிகப்படியாக சுற்றுலா பயணங்கள், அதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், இல்ல ஒரு பிசினஸ் டூரா இருக்கலாம், இல்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தேவைகளுக்காக இந்த சுற்றுலா பயணங்கள் அதிகமாக இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஒரு மென்டலி ரிலீஃப்ன்றது ஒரே இடத்துல ஒரு மூணு வருடமா அடைஞ்சு இருந்த இந்த மீன ராசி என்பர்கள் இந்த ஜூன் மாதம் ஒரு விடுதலை பறவையாக வெளியேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சிறகடிச்சு பறக்கக்கூடிய ஒரு நேரம், தனக்குண்டான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம், தன்னுடைய குடும்பத்திற்குண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போகுது. திருமணங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா பெருமளவு காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. காதல் திருமணத்துல இது நாள் வரைக்கும் அதிகப்படியான ஒரு குழப்பங்கள் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாமே விலகி இரு வீட்டாரின் ஒரு சம்மதத்தோட அந்த காதல் திருமணங்கள் முழுமையாக நடைபெறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க திருமண முயற்சிகள்ல இந்த மீன ராசி என்பர்கள் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல ஈடுபடலாம். அதுல உங்களுக்கு குடும்பத்தார எல்லா உறவினர்களோட சேர்ந்து போய் நீங்க திருமண முயற்சிகள்ல ஈடுபடாதீங்க. காதும் காதும் வெச்சமாக சில விஷயங்கள்ல செய்யுங்க. யார்கிட்டயும் ரொம்ப பிரபகண்டாப்படுத்துறது, ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. ஏழரை சனி நடக்குது அப்படின்றதுக்காக நம்ம திருமணமும் பண்ணாமலாம் இருக்க முடியாது. அதனால ஏழரை சனி நடக்கும் போது அந்த திருமண முயற்சிகள்ல ரொம்ப சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணணும். நான் இந்த இடத்துல பொண்ணு பார்த்திருக்கிறேன், இந்த இடத்துல பையன் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு லீக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா போறோம், அங்க பெரிய பெரிய ஏவுகணைகள் வந்து பாயும் உங்களுடைய உறவினர்களிடமிருந்து. அதனால ரொம்ப சீக்ரஸிய மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த மீனராசி என்பர்கள். அப்படி இப்ப மெயின்டைன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த திருமண முயற்சிகள்ல உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றிகள் இருக்கும். இல்ல நீங்க ஏதாவது யாருக்கு யாரையாவது கூட்டிட்டு போறீங்க, உங்களுடைய பெரியப்பாவோ சித்தப்பாவோ இல்ல ஆஹ் அம்மா வகைராவோ இல்ல அப்பா வகைரா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உறவினர்களை கூட்டிட்டு போகும்போது அந்த இடத்துல அந்த திருமண முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்காது. அங்க ஏதோ ஒரு ஏமாற்றம், ஏதோ ஒரு அவமானம், அசிங்கம், உறவினர்கள் முன்னாடி அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ஜூன் மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால ஒன்று கூடி தேர் இழுக்கிறது அப்படின்றது இந்த மாசம் உங்களால முடியவே முடியாது. நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு ஆஹ் தனிப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க செயல்படும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு ஒன் மேன் ஆர்மியா நீங்க சில விஷயங்களை செய்யணும். செஞ்சீங்கன்னா தான் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மீன ராசி என்பர்களுக்கு கொடுக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய ஆஹ் விஷய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா க கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாவது குழந்தை, அதாவது இரண்டு குழந்தைகளை பெத்தாச்சு, எங்களுக்கு இன்னும் ஒரு ஆம்பளை பையன் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு மூன்றாவது குழந்தை பெத்துக்கிட்டா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கும் கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்கிறது இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கு. எங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இல்ல, அந்த மாதிரிலாம் எங்களாலாம் இருக்க முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த குழந்தை பிறக்கிறதுனால, அதாவது இரண்டாவது குழந்தைன்ற ஒரு விஷயம் வர்றதுனால உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சின்றது கண்டிப்பா அமையும். அதனால அந்த விஷயங்களை நீங்க யோசிக்கும் போது கண்டிப்பா அதற்குண்டான ஒரு முயற்சிகள் கண்டிப்பா இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய புதிய தொழில் ஸ்தாபனத்திற்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.